நயன்தாராவோட நிஜமான குணம் இதுதான். போட்டுடைத்த இயக்குனர். இன்று தென்னிந்திய சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் நயன்தாரா. தற்போது இவர் ராக்காயி என்ற மிரட்டல் ஆக்ஷன் படத்தில் நடித்து வருகிறார். சினிமாவில் நடிப்பதை தாண்டி தன் குழந்தைகள் மற்றும் கணவருடன் நேரத்தை செலவிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார் நயன்தாரா. தொடர்ந்து நயன்தாரா குறித்து பல சர்ச்சைகள் உலா வந்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் நயன்தாராவின் குணம் குறித்து கெட்டவன் படத்தின் இயக்குனர் நந்து சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில், நாம் சினிமாவில் பார்க்கும் நயன்தாரா வேறு, நிஜ வாழ்க்கையில் பார்க்கும் நயன்தாரா வேறு. படத்தில் பார்ப்பது போன்று அவரிடம் எந்த ஒரு திமிரும் இருக்காது. அனைவரிடமும் சகஜமாகவும் அன்பாகவும் பழகுவார். அவருடைய கைகளால் சமைத்துக் கொடுப்பார். ஒரு மேன்லி ஆட்டிட்யூட் நயன்தாராவிடம் எப்போதும் காணப்படும். ஆனால் மற்றவர்கள் அவரை குறித்து குறை சொல்லும் விஷயங்கள் அனைத்தும் பொய்யானது என்று கூறியுள்ளார். பட்ஜெட்டை குறைத்த பிறகும் கமல் முழித்த மொழி. முடிவு கிடைக்காமல் மனவேதனையில் simbu. Simbu Desingu Periyasamy project இன்னும் ஒரு முடிவு கிடைக்காமல் திணறி வருகிறது. இதற்காக simbu ஒரு வருடம் காத்திருந்தும் பிரயோஜனம் இல்லை. கடைசியில் வந்த படத்தையாவது பண்ணுவோம் என தக்லை படத்தில் கமிட்டாகி நடிக்கத் தொடங்கிவிட்டார். ஆரம்பத்தில் தேசிங்கு பெரியசாமி படத்தை கமலின் ராஜ் கமல் நிறுவனம் தயாரிக்கவிருந்தது. கமல் மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவான விக்ரம் படம் நல்ல வசூலை பெற்றுத் தந்தது. இதனால் கமல் தன்னுடைய ராஜ் கமல் நிறுவனத்தை தூசி தட்டினார். விக்ரம் படம் கொடுத்த 580 கோடி வசூலால் கமல் அடுத்தடுத்து நிறைய படங்களை தயாரிக்க கமிட் செய்தார். அதில் ஒன்றுதான் simbu மற்றும் தேசிங்கு பெரியசாமி ப்ராஜெக்ட். ஆரம்பத்தில் இந்த ப்ராஜெக்டுக்கு 200 கோடிகள் பட்ஜெட் கேட்டார் தேசிங்கு பெரியசாமி. பட்ஜெட் அதிகம் என குறைக்குமாறு கமல் கேட்டுக்கொண்டார். அதன் பின்னர் 170 கோடிகள் இருந்தால் கூட படம் எடுத்து தருகிறேன் என தேசிங்கு கூறவே அப்பொழுதும் கமல் ஒத்துக்கவில்லை. இதனால் ஒரு வருடமாக இதை நம்பியிருந்த simbu மனவேதனை அடைந்தார். தயாரிப்பாளர்களை தேடி வந்த அவர் ஒரு கட்டத்தில் தானே இந்த படத்தை எடுக்கவும் முன் வந்தார். simbu துபாய் சென்று இந்த படத்தை தயாரிப்பதற்கு பல பைனான்சியர்களிடம் பேசி வந்தார். அங்கே 100 கோடிகள் வரை கொடுத்து இந்த படத்தை தயாரிப்பதற்கு ரெடியானார்கள். ஆனால் இதில் இருக்கக்கூடிய பிரியோடிக் போர்சன் போன்றவைகளுக்கு செலவு நிறைய ஆகும். அதனால் 100 கோடிகள் பத்தாது என இந்த படம் கைவிடப்பட்டது.